காதல் என்பது சேர்ந்து வாழ்வதில் மட்டுமல்ல, துணையை கஷ்டப்படாமல் நிம்மதியாக கரை சேர்ப்பதும் தான். அசந்து தூங்கிக் கொண்டிருந்த ராசாத்தி குடிசையின் தகர கதவு திறக்கும் ஓசை கேட்டு விழித்து பார்த்தாள். யோ, நீ பாட்டுக்கு கிளம்பி போற, என்ன ஏன் கூப்பிடல? நேத்தே உனக்கு உடம்பு சரியில்லாம இருந்துச்சு, நீ அசந்து தூங்கிக்கிட்டு இருந்த, அதனால தான். இரியா இரியா, நானும் வரேன். தூக்கில் நேற்று தண்ணீர் விட்டு வைத்திருந்த சோற்றில் வெங்காயம் நறுக்கி போட்டு சிறிது பச்சை மிளகாயும் அதன் மேல் போட்டு அதை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். முருகேசனுடன் முன்னோக்கி நடந்து கொண்டிருந்தாலும் ராசாத்திக்கு பழைய நினைவுகள் அவளை பின்னோக்கி தொடர்ந்தன. பள்ளிக்கூடத்திற்கு ஒன்றாக போகும்போது முருகேசன் ராசாத்தி மேல் காட்டும் கரிசனம் அவளுக்கு தெரிந்துதான் இருந்தது. ஆனால் 5ஆம் வகுப்பு ஃபெயிலானவுடன் பள்ளிக்கு வருவதையே அவன் நிறுத்திவிட்டு வயலுக்கு போக ஆரம்பித்தான். அவன் பள்ளிக்கு வராமல் இருந்தது முதலில் அவளுக்கு பெருசா தெரியல. ஆனால் நாளாக நாளாக அவன் இல்லாமல் பள்ளிக்கு செல்ல விருப்பமே இல்லாமல் போக, நாளை அவனை விட அதிகம் படித்து விட்டால், வேறு யாருக்காவது தன்னை கட்டி கொடுத்து விட்டால் என்ன செய்வது என்று குழம்பியவள் வயதுக்கு வந்ததை ஒரு சாக்காக வைத்து பள்ளிக்கு போவதையே நிறுத்திவிட்டாள். அன்று முதல் இன்று வரை அவர்கள் காதல் வளர்ந்து கொண்டேதான் உள்ளது. அவளது பெற்றோர்கள் அவளது கல்யாணத்திற்கு மாப்பிள்ளை பார்த்தபோது மறைமுகமாக முருகேசனை மனதில் வைத்து, உங்களையெல்லாம் விட்டுட்டு நான் போகவே மாட்டேன், இங்கேயே மாப்பிள்ளை பாருங்க என்று பெற்றோர்களிடம் சொல்லிவிட அவள் ஆசைப்பட்டபடியே முருகேசனையே மணந்து கொண்டாள். எல்லாம் சந்தோஷமாக இருந்தாலும் குழந்தை என்ற பாக்கியம் மட்டும் அவளுக்கு கிடைக்கவே இல்லை. நாளாக நாளாக கவலைப்படுவதையே அவள் விட்டுவிட்டாள். யோ, எனக்கு தெரியும் யா, குழந்தைகள் பிறந்தால் பாசத்தை பங்கு போட்டுக்குவாங்கன்னு தானே எனக்கு நீ குழந்தையே தரமாட்டேங்கிற என்று செல்லமாக கோபிப்பாள். ஒரு அமைதியான மாலை வேளை. வீட்டின் திண்ணையில் அவள் மடியில் அவன் தலை வைத்து படுத்திருக்க, அவள் அவனது தலைமுடியை விரல்களால் கோதும் சுகத்தில் புன்னகையுடன் படுத்திருப்பான். காற்று மெதுவாக வருடி செல்லும். காற்று வேகமாக அடித்தால் முந்தானையால் அவனது திறந்திருக்கும் மார்பை மூடுவாள். ஸ்பரிசம் பட்டு கண் விழிக்கும் அவன் பார்வையில் கொஞ்சம் காமமும் எட்டி பார்ப்பதை உணர்பவள், யோ, உனக்கு அலுத்து போகலையா என்று செல்லமாக கோபிக்க அவன் அசட்டு சிரிப்புடன் அவளை அணைத்து கொள்வான். ஒரு முறை இருவரும் பேசிக்கொண்டிருக்க திடீரென்று முருகேசன் ஒரு நாள், ஏன் புள்ள, நான் ஒன்னு கேட்கவா? சொல்லு, கோவிக்க கூடாது. அட சொல்லியா, நம்ம ரெண்டு பேருக்குமே வயசாயிடுச்சுன்னா யார் இதுல முதல்ல போவோம்னே தெரியலையே. இதுல என்னையா சந்தேகம், நீதான் முதல்ல செத்து போவ. அடிப்பாவி, உனக்கு எப்படி தெரியும்? நான் தான் தினமும் கடவுளை வேண்டிக்கிறேன்ல.
அவள் ஏன் அப்படி சொன்னாள் என்று அவனுக்கு தெரிந்திருந்தாலுமே அவள் வாயை வம்படியாக பிடுங்குவான். அடி பாவி, உனக்கு வாழ ஆசையா? அதுவும் நான் இல்லாம. நான் இல்லாம நீ எப்படி வாழுவன்னு நினைச்சு கூட பார்க்க முடியலையா? நான் தாங்கிக்குவேன், நீ தாங்க மாட்டேன் என் ராசா. கலகலப்பாக ஆரம்பித்த பேச்சு முடிவில் அழுகையில் நிற்க ஒருவரது கண்ணீரை மற்றவரது கைகள் துடைக்கும். இவர்கள் காதலும் ஊடலும் கிராமமே சந்தோஷத்துடன் பார்க்கும். கண்பட்டது போல திடீரென்று முருகேசனுக்கு முடியாமல் ஆகி 2 மாதம் மருத்துவம் பார்த்தும் வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு போங்க என்று சொல்லிவிட புழுவாக துடித்து விட்டாள் ராசாத்தி. இரவில் திடீர் திடீர் என்று விழித்து மூச்சு சரியாக விட்டு கொண்டிருக்கிறானா என்று பார்ப்பாள். காலையில் இருந்தே முருகேசன் உடல்நிலை ரொம்ப மோசமாகிவிட ஊர் ஜனம் மொத்தமும் அவர்கள் வீட்டுக்கு முன்னே. உயிர் போகாமல் இழுத்து கொண்டிருக்க என்னென்னவோ செய்து பார்த்தாகிவிட்டது. கடைசியாக அவர்கள் அவனது வயலில் இருந்து மண் எடுத்து வந்து தண்ணீரில் கரைத்துவிட்டும் பார்த்தார்கள். ஒன்றும் பிரயோஜனமில்லை. பிறகு ராசாத்தி அவன் அருகில் வந்து உட்கார்ந்தாள். அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். மூச்சு மேலும் கீழும் வாங்கிக் கொண்டிருந்தது. அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தான். யோ, உன்னை அனுப்ப எனக்கு மனசு வரலையா, ஆனா நீ அவஸ்தைப்படுறத தாங்க முடியலையா என்றவள் சுற்றி அத்தனை பேர்கள் இருந்தாலும் குனிந்து அவன் நெற்றியில், முகத்தில், உதட்டில் முத்தம் வைத்தாள். அவன் அவளை கண்விழித்து பார்ப்பது போல தோன்றியது. நீண்ட ஒரு மூச்சுடன் நினைத்ததை வாங்கிக் கொண்ட மகிழ்ச்சியுடன் அவன் உயிர் மெல்ல மெல்ல அடங்கியது. இது போன்ற நல்ல நல்ல கதைகளை கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.